யூபியில ஹிந்தி மட்டும் படிக்கிறவன் தான், பீகார்ல ஹிந்தி மட்டும் படிக்கிறவன் இங்க வந்து தமிழை கத்துக்கிட்டு இன்னைக்கு நம்ம வீடு கட்டி தரான், சாலையை பெருக்கிறான், கக்கூஸ் கழுவுறான். இதுதாங்க ஹிந்தி படிச்சாங்க.
நான் சிம்பிளாக ஒரே விஷயம் சொல்கிறேன்னா, இப்போ வந்து கக்கூஸ் கழுவுன்னு சொல்கிறாங்களா, அப்போ பிரசாந்த் கிஷோர் வந்து கக்கூஸ் கழுவி தான் உங்களை வந்து தமிழ்நாட்டில் ஆட்சியை கொண்டு வந்தாருங்களாண்ணா? கிடையாது. அப்போ வந்து பிரசாந்த் கிஷோர் வந்து கக்கூஸ் கழுவுனா நீங்கள் ஒத்துக்கிறீங்களா? பொது வெளியில் சொல்கிறீங்களா? சொல்லுங்கள், நாங்களும் ஏற்றுக்கிறோம். ஹிந்தி வந்து கக்கூஸ் கழுவுற வேலை தானே. இப்போ நீங்கள் வந்து சொல்கிறீங்க ஹிந்தி வந்து கக்கூஸ் கழுவுற வேலை தானே. இப்போ தமிழ்நாட்டில் வந்துட்டு 80% பேர் வந்துட்டு நீங்கள் ஐடி கம்பெனியில் வந்துட்டு இங்கிலீஷ் கற்றுவங்களாம் ஐடி கம்பெனியில் இருக்குன்னு சொல்கிறீங்க. தமிழ்நாட்டில் இன்னைய குறிப்பு எடுத்தீங்கன்னா 80% பேர் வெளிநாட்டிலையோ ஏதோ வெளியே ஒரு இதில் போய் வேலை பார்க்குறாங்க. அப்போ அவங்க வந்துட்டு அங்கே போயிட்டு கக்கூஸ் கவிட்டு இருக்காங்களா? அந்த நாட்டுக்காரங்க அப்படி சொல்ல முடியுமா? இதெல்லாம் ரொம்ப வருத்தமான விஷயம்னா. அடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ தயாநிதி சொல்கிறாரு ஹிந்தி வந்து கற்றுக்கூடாதுன்னு சொல்கிறாரு. இதே மாதிரி எத்தனை காலத்து தான் சொல்லிட்டு இருப்பீங்க? எத்தனை காலத்து தான் சொல்லுவீங்க சொல்லுங்க பார்க்கும். இப்போ சமீபத்தில் நடந்த விஷயம், எனக்கு வந்த ஒரு ஜாப்பு, எனக்கு ஹிந்தி தெரியல, நான் ஏதோ ஒரு ஸ்டேட்டுக்கு போகிறேன், எனக்கு எதுவுமே தெரியாமல் நிற்கிறேன். அந்த ஹிந்தி எனக்கு தெரிஞ்சிருந்தா நான் இன்னைக்கு வந்துட்டு வேலை பார்ப்பேன். இது வந்து எனக்கு ரொம்ப மன உளைச்சலான பாதிப்பு தான். நீங்கள் வந்து ஹிந்தி கற்றுக்கூடாது ஹிந்தி கற்றுக்கூடாதுன்ட்டு நீங்கள் வந்து ஹிந்தியை கற்றுக்கிட்டு ஏதோ ஒரு வேலையை வாங்கிட்டு போயிட்டு இருக்கீங்க. உங்கள் பையன் இந்த ஹிந்திக்கு தெரியாதா? உங்கள் மருமகனுக்கு ஹிந்தி தெரியாதா? யாருக்கும் ஹிந்தி தெரியாதுங்களா? இதெல்லாம் என்ன நியாயம்? இதெல்லாம் ரொம்ப வந்து வருத்தமான விஷயம்ண்ணா.
ஹிந்தி கற்றுக்கிட்டவன் எல்லாமே கக்கூஸ் கழுவுறாங்கிறது ரொம்ப வந்து தப்பான வார்த்தைகள். இப்போ dhayanidhimaran வீட்டில் வந்து ஹிந்தி கற்றுனவன் எல்லாம் வந்து கக்கூஸ் கழுவிட்டும் கட்டட வேலையுமா பண்ணுறான். அவன் தனியாக ஸ்கூல் வச்சு நடத்திட்டு இருக்கிறான் dhayanidhimaran. இங்கே வந்து ஹிந்தி கற்றுக்கிட்டவங்க எல்லாமே கட்டட வேலை மட்டும்தான் பார்க்குறாங்க. அந்த நம்ம ஏரியாவில் உள்ளவங்கெல்லாம் வந்து அவங்களுக்குன்னு வேலைகள் இருக்குது. இங்கே வந்து பாத்ரூம் கழுவுறதுக்கு தனி ஆட்கள் இருக்காங்க, அது நான் கவர்மெண்ட்டில் போட்டிருக்காங்க. இங்கே வந்து எவனும் ஹிந்திக்காரன் வந்து கக்கூஸ் கழுவலாம் இல்லை, கட்டட வேலை மட்டும்தான் பார்க்குறான். இது வந்து ரொம்ப கண்டிக்கத்தக்கது.
இந்தியாவினுடைய தேசிய மொழியான இந்தி பேசுபவர்களை அவமதிக்கும் விதமாக முன்னாள் மத்திய அமைச்சரும் திமுகவின் எம்பியுமான dhayanidhimaran வந்து இந்தி பேசுபவர்களெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டில் வந்து இழிவான செயலை செய்கின்றனர் என்று மிகவும் அருவருக்கத்தக்க வகையில் பேசுவது கண்டிக்கத்தக்கது. இந்தி பேசும் பல பேர் தமிழ்நாட்டில் அம்பத்தூர், ஸ்ரீபெரும்புதூர் நிறைய இடங்களில் வந்து தமிழ்நாட்டில் திருப்பூர், கோயம்புத்தூர் பகுதியில் நிறைய தொழில் நிறுவனங்கள்லாம் நடத்தி வராங்க. அதெல்லாம் தயாநிதி மாறனுக்கு தெரியவில்லை. சமூக நீதி சமூக நீதின்னு வாய்கிழிய பேசக்கூடிய திமுகவில் இந்த மாதிரி பேசுவது ஒன்றும் புதிது அல்ல. இவருடைய எண்ணமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு இனத்தை இழிவுபடுத்தணும், தனி நாடு, பிரிவினை, மற்றவர்களை வந்து அவமரியாதை பண்ணுறது, இதெல்லாம் அவங்களுக்கு வந்து ஒரு புதிதில்லை. அவங்களுடைய தலைவர்கள் ஆரம்பித்து இதுவரை இவர்கள் வரை இது வந்து தொடர்ந்துக்கிட்டு தான் இருக்குது. தாய்மொழியை மட்டுமே பேசக்கூடிய ரஷ்யா, சைனாலாம் பார்த்தீங்கன்னா இந்தியாவை உட்பட நிறைய பேர் வந்து உலக அளவில் பெரும் தொழிலதிபர்களாகவும் செல்வந்தர்களாகவும் ஆளுமை மிக்கவர்களாகவும் இருந்து வருகின்றனர். இப்படி ஒரு பர்டிகுலர் ஒரு மொழியை மட்டும் இழிவுபடுத்தும் விதமாக தயாநிதிமாறன் பேசுவது மிகவும் கண்டிக்கத்தக்கது, அருவருக்கத்தக்கது.
dhayanidhimaran சமீபத்தில் ஹிந்தி படித்தவங்கெல்லாம் கக்கூஸ் கழுவுவதற்காக அதுக்கு தான் பயன்படுங்கிற மாதிரி ஒரு பேட்டி கொடுத்துருக்குறாப்புல. அப்படி இவர் நடத்துகிற ஸ்கூலு அதுக்கு பயன்படுமாங்கிறது மக்கள் மத்தியில் பரவலாக பேசப்படுறாங்க. ஒன்று ரயில்வே டிபார்ட்மெண்ட்டு, ஏர்வேஸு, பல துறைகளில் வந்து ஹிந்தி படித்தவங்க டாப் போஸ்டிங்கில் இருக்கிறாங்க. அப்போ அவங்களெல்லாம் இவருக்கு கண்ணுக்கு தெரியல. இவங்களுக்கு தெரிஞ்சது ஹிந்திக்காரனை வந்து ஒரு டார்கெட் பண்ணி தமிழ்நாட்டில் அரசியல் செய்யணும்னு பார்க்குறாங்க. அது ஒரு காலம் எடுபடாது. அப்போ அது மாதிரி இவங்க ஸ்கூலெல்லாம் மூடி விட்டு இவர் இப்போ இந்த மாதிரி பேட்டி கொடுத்தாருன்னா, ஹிந்தி நடத்துகிறாங்கல்ல, ஹிந்தி ஸ்கூல் நடத்துகிற அந்த இதெல்லாம் மூடிட்டு திமுக அனைத்து சார்புலேயுமே நடத்திட்டு மக்களுக்கு இந்த மாதிரி ஒரு மெசேஜை கொடுத்தா கூட ஓரளவு மக்கள் ஏற்றுவாங்களா என்னங்கிறது காலப்போக்கில் தெரியும். பட் இது போல் தவறான வார்த்தையை அவர் பயன்படுத்தாமல் இருக்கிறது நாட்டுக்கு நல்லது, அவங்க குடும்பத்தை சார்ந்தவங்களுக்கு நல்லதாக இருக்கும். ஹிந்தி கற்றுக்கலாம், தப்பு இல்லையா? அதுவும் இந்திய மொழி தானே. மற்றபடி அது ஒன்றும் ஒரு ஆக்ரோஷமான அந்நிய நாட்டு மொழி இல்லைல்ல, நம்ம இந்தி மொழி, இந்திய நாடு. அதனால் ஹிந்தி இப்போ நிறையா இவங்க சொல்கிறத, ஒருவேளை இவங்க ஹிந்தி படிக்கக்கூடாதுன்னு சொல்கிறதுனாலவோ என்னமோ தெரியல, இப்போ தமிழ்நாட்டில் வந்து ஒரு 70% எல்லாருமே ஹிந்தி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ சமீபத்தில் நான் இதுக்கு போனேன் பழனிக்கு. இப்போ அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா நிறையா பேர் நம்ம தமிழ் ஆளுங்க ஹிந்தி பேசுகிறாங்க. அதுமாதிரி ஃபாரினில் போனவங்க ஃபஸ்ட்டு ஒரு டைம்லாம் ஃபாரினில் வந்து ஹிந்தி தெரியலன்னா அவனுக்கு ரொம்ப கொடூரமான ஒரு செயல், அவன் நினச்ச வேலை கிடைக்காது. இப்போ ஹிந்தி கற்றுக்கிட்டதுனால அவங்க எந்த ஜாப் நினைக்கிறாங்களோ அந்த ஜாப் கிடைக்கிது. அதனால் ஹிந்தி கற்றுக்கிறதுல எந்த தவறும் கிடையாது, கற்றுக்கலாம் தாராளமாக.
இப்போது ஹிந்தி கற்றுக்கிட்டதுனால அதனால எந்த ஒரு இதுவும் கிடையாது, பாதிப்பு யாருக்குமே கிடையாது. dhayanidhimaran சொல்கிறது வந்து அவங்க ஃபேமிலி மட்டும்தான் உயர்வாக இருக்கணும், மற்ற கீழ் மக்கள் எல்லாமே கீழே தான் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறான். ஹிந்தி கற்றுக்கிட்டா தான் வந்து வெளியிலேருந்து வரவங்க வந்து அவங்க பேசுகிற அவங்களுக்கு வந்து தமிழ் தெரியாது. வெளியிலேருந்து வரவங்களுக்கு, ஃபாரினர்ஸோ மற்றவங்களுக்கோ வெளியிலேருந்து வரவங்களுக்கு ஹிந்தி தெரியாது. நம்ம மக்கள் ஹிந்தி கற்றுக்கிட்டாக்கா அவங்களுடைய தேவைகளை கூட பூர்த்தி செய்யலாம். ஹோட்டலில் இருக்கிறவங்க கூட ஹிந்தி கற்றுக்கிறான். அதனால அது வந்து தவறுன்னு சொல்கிறது ரொம்ப தவறு. இது மாதிரி சொல்லிக்கிட்டே இருந்தால் வந்து மக்கள் வந்து முன்ன மாதிரி விழிப்புணர்வு இல்லாமல் இல்லை. இப்போல்லாம் மக்கள் எல்லாம் விழிப்புணர்வோடு இருக்காங்க. தமிழ்நாட்டுக்கு வந்தாருன்னா அவர் கதி என்ன ஆகும்னு தெரியாது.
உண்மையிலே வருந்தத்தக்க நிகழ்ச்சி. இப்படி ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் குறைந்தபட்ச ஒரு தெளிவில்லாமல், குறைந்தபட்ச அறிவில்லாமல் இப்படி பேசுவது பொதுமக்களாகிய எங்களுக்கு வேதனை அளிக்கிறது. இன்றைக்கு இந்தியா அரசினுடைய ஒன்றியமாக இருந்து இன்னைக்கு ஒரு பகுதியாக இருக்கக்கூடிய தமிழ்நாடு கடந்த 5000 ஆண்டுகளுக்கு முன்பே இந்தியாவினுடைய ஒன்றுபட்ட கலாச்சாரத்தோடு நாம் பின்னி பிணைந்திருக்கிறோம். அங்கே வடக்கே காசி என்றால் தெற்கே ராமேஸ்வரம், இப்படி பல்வேறு நிலைகளில் இருக்கிறோம். என்று கூட மரியாதைக்குரிய திரு மேதகு நரேந்திர மோடி அவர்களுடைய ஆட்சி காலத்தில் கூட இன்று தமிழ்ச்சங்கம், காசி தமிழ்ச்சங்கம் நடத்துகிறார்கள். இதெல்லாம் நம்மளுடைய கலாச்சாரத்தினுடைய பின்னி பிணைந்த ஒரு அங்கம். இப்படி மக்களை மொழி ரீதியாகவும் இன ரீதியாகவும் பிரிவினைப்படுத்துவதே திராவிட கட்சிகளுடைய வேடிக்கையாக இருக்கிறது, அவருடைய வாடிக்கையாக இருக்கிறது. அவருடைய செயல்பாடுகளும் இந்தியாவை பிளவுபடுத்த வேண்டும், அந்நிய மதத்தினரையும் அந்நிய நாடுகளுடைய தொடர்பு ஏற்படுத்தி கொண்டு அதன் மூலம் வருவாய் ஈட்ட வேண்டும் என்கிற ஒரு தவறான சிந்தனை அடிப்படையிலும் ஒரு தவறான முன்னுதாரணம் கொண்டும் அவர்கள் செயல்படுகிறார்கள். எப்படி நீதி கட்சி தமிழ்நாட்டினுடைய பண்பாட்டு கூறுகளை அழிக்க முனைந்து ஆங்கிலேயருக்கு அடிவருடியாக இருந்ததோ, அதுபோல் இன்று திராவிட கட்சிகளும் இந்த தமிழ் மக்களுடைய பண்பாட்டையும் அவருடைய பழக்க வழக்கங்களையும் அவருடைய தொன்மையும் மறித்து போவதற்கும் எரித்து போக செய்வதற்கும் முயற்சிக்கிறார்கள். இது உண்மையிலே உள்ளபடி ஒரு பச்சை தமிழன் செந்தமிழ் என்ற முறையிலே நான் மிக வன்மையாக கண்டிக்கிறேன். dhayanidhimaran தமிழருடைய மாண்பினையும் தமிழருடைய தொன்று தொட்ட வரலாறையும் தயவு செய்து படிக்க வேண்டும் என்று என்னுடைய ஆழ்ந்த கருத்தையும் என்னுடைய தெளிந்த கருத்தை நான் சொல்ல விழைகிறேன். நன்றி, வணக்கம்.
dhayanidhimaran வந்து வட இந்திய தொழிலாளர்களை ஒரு அவமரியாதையாக இவ்வளவு தரம் தாழ்ந்து ஒரு முன்னாடி ஒரு மினிஸ்டராக இருந்த ஒருத்தர் இந்த அளவுக்கு பேசக்கூடாது. பொதுவாகவே திமுகவோட அரசியல் வந்து பிரிவினைவாதத்தை பற்றி அவங்க மக்கள் மத்தியில் பிரிவினைவாதத்தை வளர்த்து வளர்த்து ஒரு நெகட்டிவ் தாட்ஸில் வளர்ந்த ஒரு அரசியல் கட்சி. அதை மையமாக வச்சு இப்போ அந்த dhayanidhimaran பேசியிருக்கிறாரு. அது ரொம்ப கண்டிக்கத்தக்கது. பொதுவாக ஹிந்தி, இங்கிலீஷு இது தமிழில் வளர்க்குறேன் அப்படிங்கிறத பேச்சுக்கு தான் சொல்கிறாங்க. ஆனால் அவங்க இங்கிலீஷை வளர்க்குறது, ஆங்கிலத்தை வளர்க்குறதுக்காக தான் அவங்களுடைய முயற்சி, அவங்களுடைய பேச்சு எல்லாமே இருக்குது. ஆங்கிலம் கற்றுக்கிட்டவங்க மேலே போகிறாங்க, ஹிந்தி கற்றுக்கிட்டவங்க வந்து தமிழ்நாட்டுக்கு வந்து ஹிந்தி தெரிஞ்சவங்க எல்லாம் தமிழ்நாட்டில் வந்து டாய்லெட் கழுவுறாங்க இப்படின்னு சொல்கிறதெல்லாம் ரொம்ப கண்டிக்கத்தக்க ஒரு கடுமையான ஒரு வார்த்தை. அதே மாதிரி தமிழுக்கு எப்பயாவது சப்போர்ட் பண்ணுறாங்களா அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது. தந்தை பெரியார் காலத்திலேருந்து திராவிட கழகம், திமுக எல்லாமே ஆங்கிலத்துக்கு சப்போர்ட் பண்ணுறது. இவங்கெல்லாம் உண்மையாகவே மதம் மாறிட்டாங்களா, இல்லை இந்துவாக இருக்காங்களா, இல்லை கிறிஸ்தவனா மதம் மாறிட்டு ஆங்கிலத்துக்கு சப்போர்ட் பண்ணுறாங்களான்னு தெரியல. பசுத்தோல் பொருத்திய புலி மாதிரி இவங்கெல்லாம், பசு தோல் பொருத்திய நரி மாதிரி இவங்கெல்லாம் வந்து சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிறாங்க ஆங்கிலத்துக்கு. வெள்ளைக்காரனை வெளியே விரட்டணும், ஆனால் வெள்ளைக்காரன் நான் என்னுடைய அடிமைகள்லாம் அங்கே இருப்பாங்க அப்படின்னு சொன்னது மாதிரி அந்த வெள்ளைக்காரனோட அடிமையாக இந்த திக திமுக இவங்கெல்லாம் இங்கே இருந்துக்கிட்டு பண்ணிட்டு இருக்கிறாங்க. ரொம்ப கண்டிக்கத்தக்கது இது.
நம்ம எல்லாருமே வந்து இந்தியன் அப்படின்றதுல தான் வந்து இருக்கணுமோ ஒழிய, அந்தந்த மாநில உட்பட்ட உரிமைகள் என்ன, மற்ற மாநிலங்களுடைய ஒரு அவங்களுடைய நம்பிக்கையை சிதைக்கிற விதமாகவும் ஒரு மொழியை வச்சு பிரிக்கிற விதமாகவும் பண்ணக்கூடாது அப்படின்றது தான் என்னுடைய கருத்து. ஏன் அப்படின்னா, இன்னைக்கு அவங்க ஒரு மத்திய பிரதேசம் ப்ளஸ் பீகாரில் உள்ள வர்றவங்கள ஒரு கொச்சையாக இங்கே வந்து பாத்ரூம் கழுவுறாங்க, ப்ளஸ்ஸு குப்பல்றாங்க, சாக்கடை கழுவுறாங்கன்ற மாதிரி அவர் பேசியிருக்கார் அப்படின்ற இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா, அவங்க வேலை தானே செய்கிறாங்க. யார்கிட்டையும் வந்து அபகரிக்கணுன்ற ஆசைப்படலை இல்லைங்களா? உழைப்பு எந்த தொழில் செஞ்சாலுமே வந்து அது தொழில் தான் பண்ணி முன்னேறணும்னு ஆசைப்படுறாங்களோ ஒழிய யார்கிட்டையும் போய் அபகரிக்கணுன்ற இதெல்லாம் யாரும் பண்ணல. அப்படிங்கும்போது திமுகவை சார்ந்த மத்திய அமைச்சர்களும் மாநில அமைச்சர்களும் தங்களுடைய வார்த்தை வெளிப்பாட்டினை வந்து ஒரு அளவோடு கையாளணுன்றது தான் எங்களுடைய கருத்து. இதனுடைய தாக்கம் அவங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னா, தமிழ்நாட்டில் பிஜேபி வளர்ந்துருக்கு அப்படின்றத அவங்க பயப்பட ஆரம்பிச்சு தான் இந்த மாதிரியான ஒரு வார்த்தைகளை பேசிட்டு வராங்க. எனிவே மத்திய மாநில திமுக அமைச்சர்கள் வார்த்தை உபயோகிக்கிறத வந்து சரியாக பண்ணுங்க அப்படின்றது தான் எங்களுடைய வேண்டுகோள். அதே போல் நமது மாண்புமிகு விளையாட்டுத்துறை அமைச்சர் அவர்கள் வந்து அப்பா வீட்டு காசா அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருந்தாங்க. அதுதான் இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்ன மாதிரி தான், மத்திய மாநில அமைச்சர்கள் வந்து அந்த அமைச்சருக்குரிய பொறுப்பு என்ன, வார்த்தையை எப்படி பயன்படுத்தணுன்றதுக்கு நம்ம நிர்மலா சீதாராமன் ஜி வந்து அருமையான பதிலடி கொடுத்துருந்தாங்க. ஸோ அவங்க எல்லாருமே தன்னுடைய அதிகாரம் தன் கையில் இருக்குது அப்படின்றதாண்டி வார்த்தை உபயோகத்தை வந்து கட்டுப்பாடு இல்லாமல் போகக்கூடாதுன்றது தான் என்னுடைய இது. ஏன்னா மக்கள் எல்லாத்தையுமே பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இந்த நேரத்தில் மழை தண்ணி நேரத்தில் வந்து அரசியல் பண்ணலைன்னு சொல்லிட்டு பயங்கரமான அரசியல் பண்ணுறாங்க. அதெல்லாம் பண்ணக்கூடாது. மத்திய அரசாங்கம் கொடுக்கக்கூடிய ஃபண்டு இல்லைன்னா இந்த அளவு கூட மாநிலம் பண்ணியிருக்க முடியாது. அதை ஏன் நேரடியாக அவங்க ரேஷன் கார்டு மூலமாக கொடுக்காம ஒவ்வொருத்தங்கிட்டையும் கேஷாக கொடுக்குறாங்கிறது கூட எனக்கு தெரியல. எனிவே இதெல்லாம் சரி பண்ணணும் அப்படின்றது தான் மோடிஜியோட முக்கியமான குறிக்கோள்.